செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, சித்திரை நட்சத்திரத்தின் தேவதை துவஷ்டா என்று சொல்லக்கூடிய தேவதை. அந்த தேவதை என்பது வேத காலத்து தேவதை. ஆனால் சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சக்கரத்தாழ்வார். ஆகவே சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்தால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளை ஏற்படும் என்பது உறுதி. அடுத்து இந்த வருட ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு கன்னி ராசியும், சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் துலா ராசியும் அமைய இருக்கிறது. இந்த கன்னி ராசி துலா ராசி பாதி பாதியாக அமைகிறது. இந்த வருடம் துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு மிக அதிகமான நன்மை, கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஓரளவு குறைவான நன்மை தான் இருக்கிறது. ஆக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களை, சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நல்ல மேன்மை இருக்கிறது. பொதுவாக சித்திரையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருஷ்டி தோஷம் இருந்தாலும் வெற்றியும் உங்களை தேடித்தான் வரும். தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. தெய்வ பிரார்த்தனையின் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் குரு பகவான் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களுக்கு பத்தாம் இடத்திலே வருகிறார். சித்திரை மூன்று நான்கு பாதங்களுக்கு அஷ்டம் குரு விலகி ஒன்பதாம் இடத்தில் வருகிறார். ஆக குருவுடைய பவர் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. முக்கியமாக சித்திரை நட்சத்திர நிச்சயத்த நட்சத்திரத்துக்கு கிரகம் என்று பார்த்தால் செவ்வாய், செவ்வாய்க்கு அனுகூலமான கிரகம் என்று பார்த்தால் இந்த குரு பகவான். ஆகவே குரு பெயர்ச்சி சித்திரையிலே பிறந்தவர்களுக்கு எந்த தோஷமும் பிரச்சனையும் ஏற்படுத்தாது என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து இந்த வருடம் சனி பெயர்ச்சி என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிறது. அந்த சனி பெயர்ச்சி என்பது சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கண்டக சனியும், சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனியும் லட்சுமிகரமாக அமைய இருக்கிறது. ஆக சனி பெயர்ச்சி என்பது சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களை விட சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகமாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் ராகுகேது பெயர்ச்சிகள் இந்த கன்னி ராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, துலாத்திலே அதாவது துலா ராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரத்துக்கே இந்த ராகுகேது பெயர்ச்சி நல்ல அருமையாக பிரச்சனை இல்லாத ஒரு ராகுகேது பெயர்ச்சியாக இருக்கிறது. அடுத்து சித்திரையிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்திலே பிறந்து சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலே குருபலம் இருக்கிறது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது தை மாதம் பங்குனி மாதம் வரை, தை முதல் பங்குனி வரை குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்திலே உங்களுக்கு திருமணமாகாத சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு சித்திரை நிச்சயமாக திருமணம் கைகூடும். அடுத்து சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய நேரம் என்று பார்த்தால் ஆனி ஆடி ஆவணி இந்த மூன்று மாதங்கள், அதாவது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த மூன்று மாத காலங்களில் நிச்சயமாக திருமணமாகாத சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் திருமணம் கைகூடி அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி. அடுத்து தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் தொழில் நன்றாக விருத்தி அடையும். ஆனால் சிறிது திருஷ்டியும் இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருந்தாலே தொழில் நிச்சயம் வெற்றி அடையும். வேலை கிடைக்காத படித்த மாணவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். சிறிது சிரமப்பட வேண்டியிருக்கும், ஆனால் கச்சிதமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் கச்சிதமாக மாணவர்கள் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் நல்ல கல்லூரிகளை இடமும் கிடைக்கப் பெறுவார்கள். விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல், சென்ற வருடத்தை விட சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த விவசாயிகள் இந்த வருடம் நல்ல மகசூலை பெறுவார்கள். பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றி வாகை சூடுவார்கள். இந்த வருடம் நினைத்த காரியத்தை சாதிப்பார்கள். கணவன் மனைவிக்குள் இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கும் இடமாற்றம் கிடைக்கும். இந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். உத்தியோக உயர்வும் உங்களுக்கு காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு மருத்துவ உதவி தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, சாதாரணமாக அவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கருவுற்றால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு அந்த தோஷம் என்பது அறவே கிடையாது. இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறக்கூடிய வருடமாகத்தான் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்து சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்து கன்னிராசியிலே பிறந்தவர்கள் ஒரு முறை திருமோகூர் சென்று சக்கரத்தாழ்வாரையும் அங்கே இருக்கின்ற பெருமாளையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற முடியும். இந்த வழிபாட்டின் மூலமாக சித்திரையிலே பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. அதில் முக்கியமாக சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை ஒரு முறை அல்ல, அவர்கள் ஒவ்வொரு வாரமும் பிரதி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நெய்தீபம் ஏற்றி விட்டு வாருங்கள். அதன் மூலமாக திருஷ்டி விலகி நன்மைகளை பெற முடியும். இவ்வாறாக சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துலாம் ராசி. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்கள். துலாம் ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான அந்த துலாம் ராசியில் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப பிரைட்டான நாலேஜ் வச்சிருப்பாங்க. அதாவது இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ் வேற யார்கிட்டயுமே இருக்காது. அந்த அளவிற்கு மிக துல்லியமாக எதையும் ஆராய்ந்து உதவி செய்பவர்களும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தான். ரொம்ப போல்டா, தன்னம்பிக்கையோட, ஒரு சுயமரியாதையோட வாழ்பவர்கள்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு ஆகப்பட்டது மிகவும் புது பொலிவுடன் ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட அவமானங்கள், ஏன்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சில பேருக்கு சில பேர்கிட்ட பாத்தீங்கன்னா பரம, அதாவது யதார்த்தமாக பழகி தன்னால ஒரு சில டைம் வேலை இல்லாதப்போ, வருமானம் இல்ல வருமானம் இல்லாதப்போ ஒரு நெருங்கிய நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சில கடன்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை வாங்கிட்டு ஏண்டா அவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்ற அளவிற்கு அதிகமான ஒரு அவமானம், அசிங்கம்லாம் பட்டிருப்பீங்க. அந்த காசுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் சரி மிகப்பெரிய அவமானங்களை கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை, நீங்க இந்த சமுதாயத்துல எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு காட்டுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களையவே சில பேர் பாத்தீங்கன்னா ரோல் மாடலா எடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல சாதனைகளை புரியக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இந்த சாதனைகளை புரியறதுக்கு நமக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய சில கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த சனின்ற கிரகம் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல அந்த குருவாகப்பட்ட அந்த குருன்ற கிரகமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் உங்களைய பின்தள்ளி இருப்பாங்க. அதாவது பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள். எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை அசிங்கப்படாம அவமானப்படாம செஞ்சிருப்பீங்க. ஆனாலும் அங்க உங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன்ன்றது இருக்கும். சில பேர் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி நீங்க அந்த ப்ராடக்டை எப்படியாவது நீங்க அந்த ப்ராஜெக்டை எப்படியாவது ஆர்டர்ஸை வாங்கிடலாம்னு நீங்களும் நிறைய ஒரு முயற்சி எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அதுல நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கும். இப்படிலாம் நிறைய பின்னடைவை சந்தித்த அந்த எட்டாம் இடத்துல இருந்த அந்த குரு பகவான் அந்த மாதிரியான பின்னடைவை கொடுத்திருப்பாரு. இப்போ ஒன்பதாம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால அந்த முயற்சி, அதாவது உபஜய ஸ்தானாதிபதியே அந்த பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிகப்பெரிய அளவுல அந்த சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். உங்களுடைய கடனுக்காக அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அப்படி இருந்தும் அதை விற்க முடியாம ஒரு நம்ம சொத்தை வாங்கி வச்சும் நமக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கே அப்படின்னு நிலைமையில இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. எப்படியோ உங்களுக்கு உங்களுடைய சொத்து வந்து கைவிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். உங்ககிட்டயே தக்க வச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துரும். அதனால பெரிய அளவுக்கு நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாதிக்கப்பட மாட்டீங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு வர்றார். அடுத்து இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு அந்த ராகு பகவான் வர்றதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக பெரிய அளவுல சில விஷயங்கள் தடைகளை கொடுத்து அதுக்கப்புறமா நிறைய வெற்றிகளை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் வேலையில இருக்கிறவங்க சில பேர் பாத்தீங்கன்னா கல்லூரி பருவம் முடித்து எனக்கு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாருக்குமே அதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ருணரோக சத்ருஸ்தானமான அந்த இடத்துலயே அந்த பாவ கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சில இடத்துல நிறைய சக்சஸ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிளேஸ்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி கிடைப்பதற்கும் அதிக அளவு ஆதாயங்கள் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு வேலையில அஹ் நிரந்தரமான ஒரு வேலை இருந்தும் அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும். அதனால அந்த மாதிரி இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம். ஆன் சைட்டு, வெளிநாடு, அடுத்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ், இந்த மாதிரியான இடத்துக்கு போய் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு டெவலப்மெண்ட்ன்றது இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறீங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு வாய்ப்புகள் கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வாய்ப்புகளே வந்திருக்காது. சில பேருக்கு வாய்ப்புகள் வந்தாலும் அதை தவற விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அந்த டயத்துல உங்களால போக முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த டயத்துல ஏதோ ஒரு இன்கன்வீனியன்ட் சூழ்நிலை வந்துருக்கும். இந்த மாதிரிலாம் வாய்ப்புகளை தவற விட்ட இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களை தேடி வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அந்த வாய்ப்புகள்னால நிறைய வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, பதவி உயர்வு இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வழக்குல இருக்கிறீங்க. கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் போயிட்டு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில என்னைக்குடா நமக்கு இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நிவாரணமாக தான் இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா ஒரு நிவாரணம் நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அதுல உங்களுக்கு அடுத்து ஒரு அஹ் மறுமண வாழ்க்கை, அடுத்து இரண்டாவது திருமணம், இந்த மாதிரிலாம் ஒரு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்குண்டான ஒரு வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே தன்னுடைய குழந்தைகள் மீது அதிகமாக அக்கறை காட்டுபவர்களாக இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தைகள்னால கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு அவமானத்தை சந்தித்தவர்களும் இதே சித்திரை நட்சத்திர பெண்களாக தான் இருப்பீங்க. எந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மேல ஒரு நம்பிக்கை வைத்து நீங்க அவர்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றும் அளவிற்கு சில தேவையில்லாத செயல்களை செஞ்சிருப்பாங்க. சில பெண்களினுடைய அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுறத, உங்க கண்ணால பாதிக்கப்படுறத அவங்க பார்த்து அதை அதை சகிச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்ல சீராகுவதற்கு உண்டான ஒரு கா ஆண்டாக தான். சில பேர் எவ்வளவோ மதிப்பு மரியாதை காசு பணம் எல்லாம் இருந்தும் அந்த குழந்தைகள்னால மிக பெரிய அளவுல மனசால பாதிக்கப்பட்டவர்கள்னா இந்த சித்திரை நட்சத்திர பெண்கள் தான். என்னுடைய குழந்தை வாழ்க்கையில நல்லா இருந்தா போறோம், என்னுடைய பொண்ணு நல்லா இருந்தா போறோம், என்னுடைய பையன் நல்லா இருந்தா போறோம்ன்ற ஒரே நினைப்பாகவே இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கை சீராகுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வாய்ப்புகள், வேலையில ஒரு நிறைய உயர் பதவிகள், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து சுகங்களை சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம், நீங்களே உங்களுக்கு உண்டான ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த சித்திரை நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை அறிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க சில பேர் கேட்பாங்க, மேம் எங்களுக்கு வந்து அஹ் திருமணத்துல தடைகள் இருந்துகிட்டே இருக்கு, அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும், இல்ல அந்த திருமணத்துல என்ன பாதிப்பு இருக்குன்னு பார்க்கணும், இதுல இதை பத்திலாம் நீங்க சொல்லல. அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வாலிப வயதுல இருக்கிறோம், எங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி நீங்க சொல்லல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. சில நேரமின்மை காரணமாக நான் சுருக்கமா தான் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவான விஷயத்த கொடுக்க முடியுமோ அது மாத்திரம்தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ஜா சுய ஜாதகத்துல என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சாலும் நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உண்டான தகவல்கள், அடுத்து உங்களுக்கு உண்டான முழு ப்ரிடிக்ஷன்ஸ், உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள். சில பேருக்கு என்னதான் நம்ம ஜாதக ப்ரிடிக்ஷன் சொன்னாலும் சில பேருக்கு புரியாது, என்ன இது நவ கிரகங்கள்ல சனின்றாங்க, செவ்வாயின்றாங்க, புதன்றாங்க, எதுவுமே நமக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க ஏதோ சொல்றாங்க நம்ம ஏதோ வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சில பேர் இருப்பாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியணுமோ உங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரியான ஒரு நோக்கி நீங்க பயணம் செய்யுங்க அப்படின்றத முழுவதுமா உங்களுக்கு விளங்கு விளங்குவதன் மூலமாக தான் நான் அந்த ப்ரிடிக்ஷனை சொல்லுவேன். அதனால அதை கேட்கணும் தெரிஞ்சுக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.